வணக்கம். இன்றைக்கி நாம் ஒரு கார போண்டா ஒன்று செய்வோம். அது சிம்பிளான ரெசிபி தான். இது ரொம்ப சட்டுன்னு கூட முடிச்சிடலாம். டீ போடுற டயத்தில் நம்ம அந்த பலகாரத்தை செஞ்சிடலாம். அதுக்கு இட்லி மாவு தான் எடுத்திருக்கேன். ஒரு 3/4 கப் மாவு எடுத்துக்கோங்க. வேறு மாவெல்லாம் ஒன்றும் இதுக்காக அரைக்க வேண்டாம். அதுக்கு சின்ன வெங்காயம் 10 வெங்காயம் எடுத்து பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பச்சை மிளகா 2 மிளகா எடுத்து கொஞ்சம் நெட்டு சீஸாகவே கட் பண்ணி வச்சுக்கோங்க. பச்சை மிளகா ரொம்ப பொடுசாக கட் பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம மெல்லும் போது வாயில் படும், உரைப்பாக இருக்கும். அதனால் நமக்கு தெரியணுங்கிறக்காக பெரிய சீஸாகவே கட் பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சி சின்ன துண்டு துருவி வச்சுக்கோங்க. மல்லித்தழை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொழுந்து கருவேப்பிலையாக எடுத்துகிட்டு அதையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்துருவோம் வாங்க. இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் கம்மியாகவே சேர்த்துக்கலாம், நிறைய வேண்டாம். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. உளுந்து செவந்த உடனே கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை அதில் சேர்த்து நல்லா கலர் மாறுற வரையும் நல்லா வதக்கிடுவோங்க. இது நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை கொழுந்து எல்லாத்தையும் போட்டு சேர்த்து வதக்கிக்கோங்க. கொஞ்சம் ஒரு அரை வேக்காட்டில் இருந்தால் போதும். இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த வெங்காயத்தோட ஹீட்டிலே மல்லித்தழையை லைட்டாக வதக்கிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் ஆறட்டும். இப்போ ஆறி முடித்த உடனே அந்த மாவில் அள்ளி எல்லாத்தையும் கலந்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு போதுமா பத்தாதான்னு சொல்லிட்டு. உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அடுப்பில் பாத்திரம் வச்சு நல்லா எண்ணெய் ஊற்றி காய விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை குட்டி குட்டி சைஸில் போட்டு எடுத்துங்க. ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. நம்ம டெய்லியும் நம்ம ஸ்நாக்ஸுக்கு எதுவும் ரெடி பண்ணிகிட்ருக்க முடியாது. இந்த மாதிரி இட்லி மாவு இருந்துச்சுன்னா சட்டுன்னு சொல்லி ஒரு கார போண்டா போட்டு எடுத்துடலாம். ஈஸியான ஸ்நாக்ஸும் கூட டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம வந்து இதுக்கு வந்து ஒரு தேங்காய் சட்னியோ சாம்பாரோ கார சட்னியோ எது வேணாலும் வச்சுக்கலாம். இதே போல் நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு நல்லா கோல்டன் கலர் வர வரையிலும் பொரிச்சு எடுத்துக்கோங்க.
இதே போல் மீதம் இருக்க மாவையும் போட்டு பொரிச்சு எடுத்துருங்க. பாதி மாவு தான் போட்டு பொரிச்சிருக்கேன், அதுக்கே இவ்வளோ பலகாரம் வந்திருக்கு. இப்போ கார போண்டா ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு சாம்பார் தான் அன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கேன். பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. நல்லா வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் நல்லாயிருக்கு. சாப்பிடும்போது டேஸ்ட்டாகவும் இருக்குது. மாவு இட்லி மாவு வந்து இதுக்கு வந்து புளிக்காத மாவாக இருக்கா, அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனல் இது வரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.